பண்ணையெல்லாம் பொன்கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நிகழ்ச்சியில் உழவருக்கு ஒரு சிந்தனை, நெல் சாகுபடி அனுபவங்கள், மண்டைக்காடு ஜெயக்குமார் அவர்கள் பங்கேற்கும் நேர்முகம், அமுத சுரபி, இதில் பருப்பு சார்ந்த பதார்த்தங்கள் உரையாடல் ஆகியன கேட்கலாம். முதலில் உழவருக்கு ஒரு சிந்தனை.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை. உலகம் பல தொழில்கள் செய்து சுழன்றாலும் அவையெல்லாம் ஏர்த்தொழிலின் பின் நிற்கின்றன. அதனால் எவ்வளவு துன்புற்றாலும் உழவு தொழிலே சிறந்தது.
உழவருக்கு ஒரு சிந்தனை கேட்டீர்கள். என்ன எட்வின், நெல் நடவெல்லாம் முடிஞ்சாச்சா? எப்படி போகுது வேலையெல்லாம்?
போன வாரம் தான் ஒரு வயலில் வந்து நெல் நடவு செய்தேன். கிட்டத்தட்ட நட்டே ஒரு வாரம் ஆயிட்டு. போய் பார்க்கும்போ அந்த நெல் வந்து நட்டிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி குத்து குத்தா நிக்கி, என்னன்னு தெரியல.
சரி, இந்த பக்கத்துல தானே உனக்கு வயல் இருக்கு, வா வந்து பார்க்கட்டும் அதுல என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
பாரு, அங்கே பாரு, குத்து குத்தான்னு நிக்கி. அது இப்போ நட்டு 15 நாள் ஆச்சு, நல்லா வளர்ந்துருக்கணுமே.
என்னடே இது, ஒரு 5-6 நாத்து நடக்கூடிய இடத்துல அப்படியே குத்து குத்தா ஒரு 25-30 சேர்த்து வச்சு நட்டுருப்பியோ?
ஒன்று வரலைன்னா இன்னொன்னாவது வரும் இல்லையா, அதனால தான் ஒரு குத்து குத்தாட்டு நட்டு வச்சது.
இப்படியெல்லாம் வந்து தவறுதலா நினைக்கிறதுனாலதான் நாத்து வந்து மேல ஒசராம அப்படியே நிக்குது. இதுக்கு நிறைய நுட்பங்கள் இருக்குது எட்வின்.
என்ன சொல்ற?
நம்ம மண்டைக்காடு பக்கத்துல இருந்து ஜெயக்குமார் அவங்களோட பேரு, அவங்க நெல்லை பத்தியான நிறைய நுணுக்கங்களை சொல்லியிருக்காங்க. அதை நீ வந்து கேட்டேன்னா உனக்கு இனிமேல் உள்ள பராமரிப்பு அது நல்லபடியா இருக்கும். கேக்குறியா?
கண்டிப்பாக கேட்குறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
விவசாயம் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எதுவுமே இல்லை.
ஆமாம்,
விவசாயி வந்து சேத்துல கால் வச்சாதான் விட முடியும் அப்படிங்கிற.
சோத்துல கையில் வைக்க முடியும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஆமாம்,
இப்போ நிறைய விவசாயம் இருக்குது, தென்னை, அதே மாதிரி வந்து காய்கறி சாகுபடி, வாழை சாகுபடி, இந்த மாதிரி பலவிதமான விவசாயம் இருக்குது. இதுல நீங்க இந்த நெல் விவசாயத்தை தேர்வு பண்றதுக்கு என்ன காரணம் சார்?
நம்ம அன்றாட தேவைக்கு முக்கியமான உணவுப் பொருள் வந்து அரிசி தான். அதாவது நம்ம இப்போ வந்து எந்த காலையில் டிஃபன் ரெடி பண்ணாலும் அதில் முக்கியமான பொருளாக வந்து அரிசி தான் இருக்குது. மதியம் சாப்பாடுனாலும் அப்படி தான், அது முக்கியமான ஒரு பொருள். இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு தொழில் ரீதியாக பார்க்காம ஒரு சேவை மனப்பான்மை அந்த மாதிரி பண்ணியோம், அவ்வளோதான்.
விவசாயம் அப்படின்னு சொல்லும்போது எத்தனை கால அனுபவம் சார் உங்களுக்கு?
கிட்டத்தட்ட 35 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். முன்னால் பண்ணதுக்கும் இப்போ பண்ணதுக்கும் ரொம்ப வித்தியாசம். முன்னால் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, வயல்லே விதை நெல்லை விதைச்சி அதை நம்ம ரெண்டாவது ஆட்களை வச்சு பிடுங்கி நடுவோம். இப்போ அப்படி இல்லை, திருந்திய நெல் சாகுபடி அந்த மாதிரி உள்ள ஒரு காலகட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ அந்த இதுதான் நடந்துட்டு இருக்குது.
புதிய யுக்திகளை வந்து நீங்க உள்ள வந்து புகுத்துறீங்க.
ஆமாம்.
விவசாயம் அப்படின்னு சொல்லும்போது 35 வருட விவசாய அனுபவம் அப்படின்னு சொன்னீங்க. 35 வருஷம் அப்படின்னு சொல்லும்போது சிறு வயதுலேயே இதை வந்து ஆரம்பிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சிறு வயது அப்படின்னு சொல்லும்போது வந்து உங்களுக்கு வந்து இதுல ஒரு விருப்பம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு இல்லையா? எப்படி வந்து இதுல விருப்பம் வந்துச்சு சார்?
சின்ன வயசுல என் அப்பாயை கூட வயலுக்கு வருவேன். கிட்டத்தட்ட நான் 10ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய அந்த ஸ்டேஜில் காலையில் வந்து அப்பாயை கூட வந்து வரப்பு வேலை, நாத்தங்காலில் உள்ள சில விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு தான் நான் ஸ்கூலுக்கே போவேன். அந்த மாதிரி பண்ணி பண்ணி அதை இன்னைக்கு வந்து நான் தனிமையாக கொஞ்சம் இடம் கூடுதல் வச்சு அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன்.
முழுக்க முழுக்க விவசாயம் தான்.
ஆமாம்,
எத்தனை ஏக்கர் நிலத்துல வந்து நெல் விவசாயம் பண்றீங்க சார்?
கிட்டத்தட்ட ஒரு 4 ஏக்கருக்கு மேலே வச்சுருக்கேன்.
இப்போ 10 பயிர் ஏற்றிருக்கீங்களா?
ஆமாம், இப்போ வந்து நட தொடங்கி கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 22 நாள் வரைக்கும் ஆகியிருக்கு. வந்து குத்தகைக்கு தான் நிறைய இடம் வச்சுருக்கேன். ஒரே நேரம் பண்ண முடியாது. ஒவ்வொரு அதாவது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் தாண்டி தாண்டி ஒரு 4-5 கட்டமாட்டு நான் நாற்று நட்டுருக்கேன். இப்போ எனக்கு நடவு முடிஞ்சு ஒரு வாரம் தான் ஆச்சு.
என்ன ரகம் சார் இப்போ போட்டிருக்கீங்க?
இப்போ வந்து நான் வந்து அம்பை 16 போட்டிருக்கேன். ஆனால் இது கூட TPS 5ம் போடுவோம். அந்த மாதிரி 2 ரகம் இருக்குது. அதில் வந்து இந்த முறை வந்து நான் அம்பை 16 தேர்வு பண்ணியிருக்கேன்.
சரி சார். அப்போ அம்பை 16 அப்படிங்கிற ஒரு நெல் ரகம் வந்து நீங்கள் தேர்வு பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
இப்போ இதில் வந்து நிலத்தை வந்து நீங்கள் வந்து எப்படி சார் பண்படுத்துறீங்க?
இப்போ நிலம் பண்படுத்தியன்னா உங்களுக்கு முதல் போக சாகுபடி, அந்த சாகுபடிக்கு முன்னால் வந்து கிட்டத்தட்ட 2 மாதம் வந்து நம்ம கோடை சீசன் இதில் நல்லா காய்வு இருக்கும். சித்திரை மாதத்தை தான் நாங்கள் விதை நெல் விதைக்கிறதுக்கு முதல்ல தேர்ந்தெடுப்போம். முதல்ல வந்து நாங்கள் மிஷினை வச்சு வயலை முதல்ல உழுதுருவோம். அப்புறம் வந்து அந்த முதல் சீசன் உழவு முடிஞ்ச உடனே தானே ட்ரேல வந்து நாற்றை பாவிடுவோம்.
ட்ரெயில வந்து நாற்று பாவுறீங்க. அதுக்கு முன்னாடி விதை தேர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அதில் வந்து விதைகளை வந்து நீங்களா ஏற்கனவே வந்து பண்ணதுலேருந்து எடுத்து அதை வந்து பாதுகாப்பாக வச்சுட்டு நீங்கள் விதைகளை வீசுறீங்களா, இல்லை அப்படின்னு சொல்லிச்சுன்னா வெளியில இருந்து நீங்கள் வாங்குறீங்களா?
விதை நெல் வந்து நாங்கள் முழுக்க முழுக்க 100% வெளியே தான் கொள்முதல் பண்ணோம். என்ன காரணம்னா, இன்னொரு இடத்துல இருந்து ஒரு விதை நெல் வந்து நம்ம வாங்கி இன்னொரு இடத்துல விதைக்கக்கூடிய நேரம் அதுக்கு ஈல்டு நல்லா இருக்கும், அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு. இந்த இடத்துல உள்ள விதை நெல்லில் பண்ணுனா அந்த அளவுக்கு ஈல்டு நமக்கு குறைவாக தான் இருக்கும். இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல உற்பத்தி பண்ணின நெல்லை நம்ம ஏரியாவில் கொண்டு வந்து நட்டால் நல்ல ஈல்டு இருக்கும். அந்த மாதிரி உள்ள ஒரு இதுதான்.
மண் மாற்றம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம், மண் மாற்றம்.
இப்போ விதையை வந்து தேர்வு பண்ணி கொண்டு வந்துட்டோம். மண்ணை வந்து எத்தனை உழவு வந்து உழுறீங்க சார்?
முன்னாலெல்லாம் நாங்கள் கிட்டத்தட்ட 6 உழவு உழுவோம். நான் வந்து சொந்தமாக ட்ரில்லர் வச்சுருக்கேன். முதல்ல தரிசாக இருக்கக்கூடியதை உழவு பண்ணி பண்ணக்கூடிய நேரம் 2 தடவை உழுதுருவோம். இப்போ அப்படி பண்ண மாட்டோம். முதல்ல உழுதுருவோம். உழுதுகிட்டு உடனே தானே நாற்று போட்டுருவோம். நாற்று போட்டுக்கிட்டு அடுத்தது உடனே தானே 2வது உழவு பண்ணுவோம். கடைசியில் வந்து நாற்று நடியது வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 நாள் ஆன உடனே நடவு பண்ணியே தொடங்கணும். ஏன்னா 13 நாள், 13 to 15 அந்த நாளில் தான் நடணும். அப்போ தான் ஈல்டு நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி ரெண்டாவது உழவு முடிஞ்ச உடனே கடைசியில் வந்து 2 உழவு உழுதுருவோம். அப்படி 4 உழவோட முடிச்சிருவோம். கூடுதல் உழவு உழுகிறது கிடையாது.
இப்போ உழவு அப்படின்னு சொல்லும்போது பண்டைய காலங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொன்ன கொலை சாணி போட்டு வந்து அதை வந்து இந்த நிலத்தை உழுறது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி ஏதாவது நீங்க கொடுக்குறீங்களா?
முன்னாலெல்லாம் நான் மாட்டுச்சாணம் எல்லாம் போடுவேன். அடுத்த ரெண்டாவது போகத்துக்கு குழாயெல்லாம் நிறைய வயலுக்கு கொண்டு போடுவோம். இப்போ வந்து செலவு கூடுதல், அதனால் மேக்சிமம் அதை நான் போடியது கிடையாது. ஆனால் என்ன பண்ணுவேன்னா, முதல் போகம் கிருஷி பண்ணதுக்கு முன்னால் தக்க பூண்டு விதையை இது பண்ணி அந்த குழாய் நல்லா வளர்ந்த பிறகு அதை உழுது உரம் ஆக்கிவிடும்.
இயற்கையான முறையில் இந்த ஒரு விஷயத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க. என்ன அப்படின்னா, சணப்பு தக்கப்பூண்டு அப்படிங்கிறது வந்து நிலத்தை வளப்படுத்துறதுக்காக வேண்டி உள்ள செடிகள். அந்த செடிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விதைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா வளர்ந்து வரும்போது அந்த பூக்கிற பருவத்துல அப்படியே மடக்கி உழுதுட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த மண்ணுக்கு தேவையான சத்துக்கள் வந்து அதுல வந்து கிடைக்கும். அந்த விஷயத்த வந்து நீங்க வந்து இதுல பண்றீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ உழவு பண்ணிட்டோம். நாத்து நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா சும்மா ஒரு பகுதியை வந்து எடுத்து அதை வளப்படுத்தி அதுல வந்து விதைகளை வந்து போட்டு விடுறாங்க. சிலவங்க வந்து ட்ரே அமைப்புல வந்து பண்றாங்க. இந்த இடத்துல வந்து நீங்க எதை வந்து செலக்ட் பண்ணிருக்கீங்க?
நாங்கள் வந்து ட்ரேயில் விதை நெல் விதைச்சிருவோம். ட்ரேக்கு முக்கால் அளவுக்கு
எப்படிப்பட்ட தொழியை வந்து நிரப்புறீங்க?
தொளி வந்து நாற்று பாவுக்குன்னு அந்த இடத்த நல்லா உழுது ரொம்ப கூழ் மாதிரி வச்சுருப்போம். அந்த தொளியை வச்சு தான் விதை நெல் விதைப்போம். அதை வந்து அந்த ட்ரேக்கு முக்கால் அளவுக்கு உயரத்துக்கு நாங்கள் தொளியை வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே விதை நெல்லை ஒரு மிஷின் வச்சு உருட்டுவோம். சில ஆட்கள் வந்து கைக்கே வாரி விரிப்பிச்சிருவாங்க. வச்சுட்டு அடுத்தது மேலே துணியை போட்டு மூடி போட்டுருவோம். ஒரு 5 to 7 நாள் மூடி அப்படியே வச்சுட்டோன்னா உங்களுக்கு நாற்று நல்லா வளர்ந்துடும். நம்ம தண்ணியை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கிடணும்.
சரி சார், இந்த விதை நெல் அப்படின்னு சொல்லும்போது நீங்க வந்து அதை வந்து வாரி விரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க இல்லையா? இந்த விதை நேர்த்தி ஏதாவது வந்து பண்றீங்களா?
ஆமாம், உப்பு கரைசல்ல அந்த விதை நெல்லை போட்டு எவ்வளோ விதை நெல் மிதந்து மேலே வருதோ அதை அவ்வளவுமே நம்ம வெளியே விட்டுக்கிட்டு அப்புறம் வந்து மீதி எவ்வளோ நெல் கிடைக்குதோ அதை தான் விதைக்கணும்.
இப்போ ஒரு ஏக்கர் நிலத்துக்கு எவ்வளோ விதைகள் தேவைப்படும் சார்?
20 கிலோ விதை நெல் வேணும்.
20 கிலோ விதைகள் வேணும்.
ஆமாம்,
இப்போ 20 கிலோ விதை நெல் வந்து நமக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு அந்த உப்பு கரைசல் எவ்வளோ எடுக்கணும்
தரம் இல்லாத விதை நெல் மிதந்து வரணும். அதாவது அதுக்கு என்ன ஃபார்முலா சொல்லுவாங்கன்னா, உப்பு கரைசல்ல முட்டையை உள்ளால விட்டால் அந்த முட்டை மிதக்கணும். அந்த மாதிரி உள்ள ஒரு சுச்சுவேஷன் அந்த உப்பு தன்மையை வாரதர இது பண்ணிட்டு அது பிறகு நம்ம விதை நெல்லை உள்ளால.
போட்டு நம்ம எடுக்கணும்.
ஆமாம்,
சிலவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விதை நெல் வந்து இன்னும் வந்து நல்ல முளை வந்து சீக்கிரமா வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாக்குல கட்டி அந்த தண்ணியில வந்து ஊற போட்டு அந்த மாதிரிப்பட்ட நுட்பங்கள் எல்லாம் வந்து பயன்படுத்துறாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்க பயன்படுத்துறீங்களா?
நான் என்ன பண்ணுவேன்னா, விதை நெல்லை ஒரு பெரிய பேரல் வச்சுருக்கேன். அதுக்கு உள்ளால வாரி நான் கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற போடுவேன். ஊற போட்டு ரெண்டாவது ஏதாவது பையில் வாரி வச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த நாள் காலையில் ஒரு 1 மணி நேரம் திரும்பவும் தண்ணிக்கு உள்ள போடுவோம். அப்படி போட்டால் உங்களுக்கு அதுக்கு முளைப்பு தரம் நல்லா இருக்கும். ஆமாம்
அதுக்கு பிறகு இந்த ட்ரேல வந்து நீங்க வாரி விரிக்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ அந்த ட்ரேல வைக்கிறதுக்கு வந்து நல்ல ஒரு விஷயம் அதில் என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இப்போ மண்ணில் வந்து நம்ம வந்து விதை அந்த நெல்களை வந்து போட்டு அதில் வரக்கூடிய அந்த நாற்றுக்கும் இந்த ட்ரேல வைக்கிற நாற்றுக்கும் வந்து நல்ல டிஃப்ரெண்ட் இருக்குது. சத்துக்கள் எதுவுமே அழிஞ்சு போகாது,
சத்து அழிஞ்சு போகாது. அந்த நாற்றுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அப்படியே அந்த மண்ணில் நம்ம நட்டு வச்சிருவோம். இப்போ மற்றபடி மண்ணில் விதைக்கிற வந்து ஆட்களை வச்சு பிடுங்கி அதில் இருக்கக்கூடிய தொளி எல்லாம் கிளியராக அடித்து கட்டுவாங்க. கட்டி அதுக்கப்புறம் தான் நம்ம நட முடியும். இது அப்படி இல்லை. உங்களை அது என்ன தரத்தில் இருக்குதோ அதே இதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நடவு பணிகளை நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டோம்.
அப்படியே வச்சிடலாம் நம்ம. ம். சரிங்க சார். இப்போ வந்து நாத்து நடுகிறது வந்து என்ன முறையில நடுறீங்க? நீங்க கயிறு கட்டியெல்லாம் வந்து நடவு முறை அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்,
நீங்க எந்த முறையில வந்து நடவு பண்றீங்க?
நாங்கள் வந்து திருந்திய நெல் சாகுபடி மிஷின் வச்சு தான் நாங்கள் நடுவோம்.
மிஷின் வச்சு நடவு பண்ணும்போது இப்போ பெரிய குளம் எல்லா நெல் பரப்பு தான் அதிகமா இருக்குது.
ஆமாம்
இப்போ வந்து நீங்க மிஷின் வச்சு நடவு பண்ணும்போது அந்த இடங்கள்ல வந்து மிஷின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சரியா கிடைக்குதா?
ஆமாம். அதாவது எனக்கு தெரிஞ்சு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் மணவாளக்குறிச்சி பெரிய குளம் ஏலாயில் தான் நாற்று நடக்கூடிய மிஷினும் உழவு பணி பண்ணக்கூடிய ட்ரில்லரும் டிராக்டரும் கூடுதல் மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா எங்கள் இந்த பகுதியிலேருந்து தான் வெளியில் நிறைய இடங்களுக்கு வந்து நடவு மிஷின் போகுது.
அப்ப இங்கே தான் முதன்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க.
ஆமாம்,
சரிங்க சார். இப்போ வந்து நீங்க வந்து நாற்றுக்களை நட்டுட்டீங்க. நட்டதுக்கு பிறகு அந்த தண்ணி கட்டுற அமைப்புகளை நீங்க சொல்லுங்களா?
நாற்று நட்டாச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாட்களுக்கு தண்ணி பெரிய அளவு தேங்காமல் நம்ம பார்த்துக்கிடணும். தேங்கி நின்னா நாற்று அழுகிரும்.
நாற்று அழுகிரும். இப்போ நாற்றை வந்து நம்ம நட்டுட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து சுருட்டு புழு அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரிப்பட்ட நோய்கள் வந்து என்னென்ன நோய்கள் வந்து அந்த சின்ன பருவத்தில் அந்த நாற்றை வச்சு அந்த பருவத்தில் வந்து என்னென்ன நோய்கள் தாக்குது சார்?
நாற்று நட்டு ஒரு 15 நாள் கழிச்ச பிறகு தான் கிட்டத்தட்ட இலைச்சுருட்டு புழு அப்படின்னு உள்ள ஒரு புழு அதை பாதிப்புக்கு வரும். அப்படி வரக்கூடிய நேரம் பிரபனாபாஸ் அப்படிங்கிற ஒரு மருந்தால் தெளிச்சிருவோம். ட்ரோன் வச்சும் அடிக்கிறது உண்டு, மற்றபடி மேனுவலாட்டு அடிக்கிறதும் உண்டு.
ஒரு டேங்க் அப்படின்னு சொல்லும்போது இந்த மருந்து எவ்வளோ சேர்க்குறீங்க
ஆமாம், அது கிட்டத்தட்ட ஒரு 40 மில்லி சேர்த்துரும். ஆமாம், ஒரு கேனுக்கு.
ஒரு கேனுக்கு வந்து?
ஆனால் அக்ரியிலே இருந்து எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியது அதை விட குறைச்சி தான் ரெக்கமெண்ட் பண்ணியாங்க. அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு நாங்கள் வந்து 5 கேன் அடிப்போம். அங்கே அக்ரிலேருந்து என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா 10 கேன் வரை நீங்கள் அடிங்கன்னு. அப்படின்னு பண்ணக்கூடிய நேரம் நமக்கு செலவு கூடுதல். மருந்துக்கு டோசேஜை குறைச்சி பம்புக்கு எண்ணிக்கையை கூட்டி அடிக்க சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம கட்டுப்படி ஆகாது.
ம் ம்
ஒரு கேன் அடிக்கிறது கிட்டத்தட்ட 120 to 150 ரூபா வாங்கியாங்க. அது செலவு கூடுதல். அதனால் ஒரு பம்புக்கு 40 to 50 milli வரைக்கும் கலந்து ஒரு 5 பம்பில் அடித்து முடிச்சிருவோம்.
ம். அது உங்களுக்கு அங்கே உள்ள பரிந்துரை அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அதை வந்து உங்கள் இஷ்டத்துக்கு அடிக்கும்போது அது வந்து உங்களுக்கு பாதிப்புகள் வராதா?
பாதிப்புகள் இருக்குது, டோசேஜ் கூடுதல். நம்ம அரை மாத்திரை சாப்பிடியதுக்கு ஒரு மாத்திரை சாப்பிடிய மாதிரி வரும். ஆனால் ட்ரோனில் வந்து 10 லிட்ரு தண்ணியில் இது அவ்வளோ டோஸும் ஒரே இதில் நாங்கள் ட்ரோனில் அடிச்சிருவோம்.
அந்த புழுக்கள் வந்து கட்டுப்பாடுக்குள்ளே வந்துடும்.
கட்டுப்பாடு. ஆமாம்
களைகள் அதிகமாக வரும் இல்லையா? இப்போ களைகள் அதிகமாக வருது அப்படின்னாலே அந்த நாற்றுகள் வாளிப்பாக வருமானு கேட்டால் அதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது.
ஆமாம்.
அப்போ அந்த களைகள் வரும்போது அதுக்காக வேண்டி நீங்கள் ஆட்களை வச்சு வந்து அந்த களைகளை எடுக்கிறீங்களா, இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா மருந்துகள் அடித்து அந்த மாதிரி வந்து பண்ணுறீங்களா?
ஆட்களை எல்லாம் வச்சு களை எடுத்தால் நமக்கு செலவு கூடுதல், கடுமையான செலவு வரும். ஆட்களை வச்சு எடுத்தால் ஒரு ஏக்கருக்கு 10,000 ரூபாய்க்கு மேலே வரும். அதுக்காக வேண்டி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நட்டு முடிஞ்ச உடனே தானே ஒரு 2 அல்லது 3 நாட்களுக்குள்ள களைக்குள்ள லிக்விட் இருக்குது. எல்லாமே தனியாக வேறையும் பொடி மாதிரி நிறையா இருக்குது. அதை வந்து நாங்கள் வயலில் தூவிடுவோம்.
களைக்கொல்லி அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த மண் வந்து பாதிப்புக்குள்ளாகுது இல்லையா? கொஞ்ச நாள் ஆக ஆக மண்ணோட தன்மை வந்து அது வந்து இழந்துருது இல்லையா?
ஆமாம், அது உண்மைதான். வேறு வழி இல்லாமல் பண்ணியது தான். ஆட்களை வச்சு பண்ணியது செலவு கூடுதல். அதனால தான் நம்ம களைக்கொல்லியெல்லாம் யூஸ் பண்ணியோம். களைக்கொல்லி ஓவர் டோஸ் பண்ணியது கிடையாது. ஒரு மினிமமான அளவுக்கு தான் நாங்கள் பண்ணியோம். இந்த களைக்கொல்லி யூஸ் பண்ணியது வந்து என்ன ஆகுதுன்னா நெல் வந்து வெயிட் குறையுது. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஏக்கரில் வந்து இப்போ ஒரு 2.5 டன்னு நெல் வருதுன்னா நம்ம களைக்கொல்லியை யூஸ் பண்ணால் அது கிட்டத்தட்ட ஒரு 200-250 கிலோ நெல் வெயிட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
அந்த திராணிப்பு வந்து கம்மியாகும்.
திராணிப்பு இல்லாமல் இருக்கும். இந்த தரமான நெல்லுன்னு நம்ம சொல்ல முடியாது.
இப்போ முதல் உரம் அப்படின்னு சொல்லும்போது எப்போ கொடுக்குறீங்க?
நாற்று நடக்கூடிய நேரம் நான் வந்து ஏக்கருக்கு ஒரு மூடை டிஏபி உரம் கொடுப்பேன். டிஏபியில் வந்து நைட்ரஜன் பர்சன்டேஜ் குறவாக இருக்கிறதுனால ஒரு மூடை டிஏபிக்கு 10 கிலோ யூரியா மிக்ஸ் பண்ணி போடியது உண்டு. மற்ற 17க்கு 17 உரம் பின்னும் வேறு உரம் இருக்குது, அதுக்கு எல்லாத்துக்கும் தேவையில்லை. வேணும்னா நம்ம யூரியா கூட சேர்த்துக்கிடலாம்.
யூரியா கூட சேர்க்க சேர்க்க உங்களுக்கு வந்து அந்த சரியான அளவுகள் வந்து இல்லாமல் அதுக்கு மேலே அதிகமாக வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு தழைச்சத்து வந்து அதிகமாகுது இல்லையா?
ஆமாம், தழைச்சத்து கூடுதலாக தான் வரும். அந்த மிஷின் நடவுக்கு வந்து நம்ம ஆரம்பத்தில் கொஞ்சம் யூரியா கூடுதல் கொடுத்தா நாற்று வளர்ந்து வரக்கூடிய அந்த வளர்ச்சி நல்லா இருக்கும்.
வளர்ச்சி தடைபடாது அப்படின்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் நீங்கள் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சார். நாற்று வளர்ந்து வந்துருச்சு, கதிர் பிடிக்கிறது வரைக்கும் நீங்கள் எத்தனை உரம் கொடுப்பீங்க?
நாற்று நடக்கூடிய நேரம் ஒரு உரம் போடுவோம். அதுக்கப்புறம் 2 தடவை உரம் போடுவோம்.
எவ்வளோ நாள் இடைவெளியில் அந்த உரங்களை கொடுப்பீங்க?
முதல் உரம் வந்து நம்ம நாற்று நட்டதுலேருந்து 20 to 25. ரெண்டாவது உரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம், நம்ம முதல் உரம் போட்டதுலேருந்து ஒரு மாதம் அந்த அளவுக்கு இடைவெளி விட்டு உரம் போடுவோம்.
அதுக்கு அடுத்தது இதே மாதிரி ஒரு மாதம் அந்த மாதிரி 3 தடவை நீங்கள் உரம் போடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம நாற்று நடக்கூடிய நேரம் ஒருக்கா, அப்புறம் வந்து 2 தடவை. அது வந்து
2 தடவை. அது வந்து அந்த 25 நாள் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு உரம், அதுக்கப்புறம் ஒரு 25 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த உரம்.
ஆமாம்
சொல்லப்போனால் ஒரு மாத இடைவெளியில் வந்து நீங்கள் வந்து கொடுக்குறீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து பால் பிடிக்கக்கூடிய தருணத்தில் என்னென்ன பூச்சிகள் சார் இந்த நெல்லை வந்து தாக்குது?
பூச்சிகளை பார்த்தா தெரியும். எங்கள் உள்ளூர் மொழியில் சொல்லியாச்சுன்னா பச்சாள தாக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூச்சி நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்கு வந்து நாங்கள் மருந்தடிப்போம். ஆனால் அந்த மருந்து அடிக்கிறதுல என்னென்னா நமக்கு நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளும் நிறைய அதில் டெத் ஆகுது. அந்த மாதிரி.
சரியா சொன்னீங்க சார். இப்போ வந்து விவசாயிகளுக்கு நன்மை பயக்கக்கூடிய பூச்சிகள் இருந்தால் தான் கண்டிப்பாக அதில் வந்து உங்களுக்கு இனப்பெருக்க தன்மை வந்து சீக்கிரமாக வந்து வரும்.
ஆமாம்
அந்த விஷயங்களில் வந்து நம்ம வந்து இந்த மருந்துகளை கொடுத்து அதை வந்து அழிக்கிறோம்.
ஆமாம்.
அப்போ அந்த விஷயங்கள் வரும்போது இனி உள்ள காலங்கள் அப்படின்னு சொல்லும்போது விவசாயத்துக்கு யாராவது விரும்பி முன்னே வந்தாலும் ஆனால் இந்த மாதிரிப்பட்ட பூச்சி இனங்கள் அழியும் போது வந்து வந்து அந்த விவசாயம் செழிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக செழிக்காது.
இல்லை, இதுக்கு என்ன ஒரு மாற்று வழி இருக்குது. அதாவது இந்த பூச்சி விரட்டி சொந்தமாக தயாரிக்கலாம்.
அது எப்படி சார் தயார் பண்ணலாம்?
அது வந்து ஆடு மாடு சாப்பிடாத இலைத்தழைகள் ஒரு 5 அல்லது 7 இலைத்தழைகள் இது பண்ணி மாட்டுக்கு யூரின் மிக்ஸ் பண்ணி நம்ம அதை ஒரு லிக்விடு மாதிரி ஃபார்ம் பண்ணி அதை வந்து நம்ம தெளிக்கலாம். தெளித்தா அந்த பூச்சிகள் வந்து அது நமக்கு தேவையில்லாத பூச்சிகள் கட்டுப்பட்டுரும். எங்களுக்கு வந்து ஒரு அக்ரிலேருந்து ஒரு கிளாஸ் நடத்துனாங்க. அது வந்து நான் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை தேவைப்பட்டால் நம்ம அப்படி பண்ணணுன்னாலும் பண்ணலாம்.
எப்போவாவது வந்து நீங்கள் வந்து முயற்சி பண்ணியிருக்கீங்களா கொடுக்கறதுக்கு?
இல்லை, கழிஞ்ச போகம் நாற்று பணி நடக்கக்கூடிய நேரம் தான் எங்களுக்கு இந்த கிளாஸ் நடந்து. இப்போ அது முடிஞ்ச வரை இப்போ தான் அடுத்த முதல் தடவை இது பண்ணியிருக்கோம். தேவைன்னா நம்ம அதை உற்பத்தி பண்ணி அதை பிரயோஜனப்படுத்திக்கலாம்.
பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கீங்க.
ஆமாம்
பால் பிடிக்கக்கூடிய தருணத்தில் பல பூச்சிகளோட தாக்கம் இருக்குது. இந்த தாக்கத்துக்காக வேண்டி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா மருந்து கொடுக்காம வேறு வழியே கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சார். இப்போ வந்து பால் பிடிக்க தருணத்துலேருந்து எவ்வளோ நாளைக்குள்ளே கதிராகும்?
நாற்றுல இருந்து அந்த பொதி வெளியே வருதுன்னா ஒரு 20 நாளையில் அது வந்து உங்களை விளையக்கூடிய அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும்.
எவ்வளவு கால பயிராக இருக்குது இந்த நெல்?
அம்பை 16 பார்த்தாச்சுன்னா ஒரு 115 நாள்.
ம் ம் ம்
TPS 5 வந்து ஒரு 120 to 25 நாள். அம்பை 16 வந்து நம்ம எந்த நாள் நாற்று போடியோமோ அதில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 90 நாள் அந்த அளவு வந்த அதுக்கு பாயக்கூடிய தண்ணியெல்லாம் நம்ம நிறுத்திடலாம்.
ம் ம் நீங்கள் இதில் வந்து காய்ச்சலும் பாய்ச்சலும் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துகிறீங்களா தண்ணி?
ஆமாம், சில நேரங்களில் வந்து நம்ம சில சுச்சுவேஷனுக்கு காய்ச்சலும் பாய்ச்சலும் கிடைக்கும். வயலை காய போடக்கூடிய நேரம் மழை பெய்தா அந்த மாதிரி கிடைக்காது. எங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக காய்ச்சலும் பாய்ச்சலும் அந்த மாதிரி கிடைக்குது. அப்படி இருந்தால் உங்களுக்கு ஈல்டு நல்ல கடுமையான ஈல்டாக இருக்கும்.
இப்போ ஒரு ஏக்கர் வந்து நிலம் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ மகசூல் எடுக்கிறீங்க?
ஆவரேஜாக 2.5 டன் வரும். சில நேரங்களில் வந்து அதை விட கூடுதலாட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நல்ல காய்ச்சல் பாய்ச்சல் இந்த மாதிரி இருந்தால் 3000 கிலோ வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் ஆவரேஜாக வந்து ஒரு 2.5 டன் கணக்கு வச்சுக்கிடலாம்.
ஒரு ஏக்கரில் இப்போ நெல்லை போட்டீங்க, நெல் விதைச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதில் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மகசூலில் கிடைக்கக்கூடிய வருமானம் எவ்வளவு?
வருமானம் கணக்கு பார்த்தா உங்களுக்கு ஒரு 50,000லேருந்து 55,000 வரைக்கும் நமக்கு கிடைக்கும்.
இதில் எவ்வளோ செலவுகள் அப்படின்னு சொல்லும்போது
செலவுன்னு பார்த்தா வந்து உங்களுக்கு ஒரு 30,000 ரூபா வரைக்கும் செலவாகும். ஆனால் 30,000 ரூபா செலவானாலும் ஒரு ஏக்கர் வந்து நம்ம குத்தகைக்குன்னு எடுத்திருந்தால் ஒரு ஏக்கருக்கு 12,000 ரூபா கொடுக்கணும். அதாவது 10 மூடை நெல் ஒரு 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 போக கிருஷிக்கு
ஒரு வருஷத்துக்கு ஒரு போக கிருஷிக்கு அவங்களுக்கு வந்து 12,000 ரூபா கொடுக்கணும்.
12,000 ரூபான்னா நெல் என்ன மார்க்கெட்டு விலை இருக்குது? இப்போ கழிஞ்ச போக வந்து ஒரு மூடை நெல்லுக்கு வந்து 1200 ரூபா வச்சு கொடுத்துருக்கோம். அப்போ 200 12,000 ரூபா அதுக்கு போயிருது.
1200.
எங்களுக்கு செலவு வந்து 30,000 ரூபா செலவாகுது. அப்போ 42,000 ரூபா நமக்கு அது செலவாகுது. அப்போ நம்ம 50 to 55,000 ரூபா தான் அதில் லாபம் இருக்குது. இந்த ஒரு ஏக்கர் வந்து சொந்தமாக வச்சு விவசாயம் பண்ணிய ஆளுக்கு 30,000 ரூபா தான் செலவு, மீதி அவ்வளவுமே லாபம்.
ம்.
நாங்கள் வந்து வயலை உழுது அதை நம்ம விவசாயத்துக்கு தொடங்கியதில் இருந்து நம்ம அறுவடை பண்ணக்கூடிய மிஷினுக்கு கூலி, நம்ம ஒரு ஏக்கரில் அறுவடை பண்ணக்கூடிய நெல்லை கோட்டாரில் கொண்டு வியாபாரிக கையில் குடிக்கிறது வரைக்கும் செலவு பார்த்தா அவங்களுக்கு 30,000 ரூபா செலவு வந்துடும்.
இப்போ சரியாக பார்த்தாச்சு அப்படி சொல்லியாச்சுன்னா அது ஒரு 3, 3.5 மாத பயிர்.
ஆமாம்,
அப்போ அந்த 3.5 மாதமும் வந்து இதில் வந்து உங்களோட சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இவ்வளோதான். அதாவது இதில் என்ன எதிர்பார்க்கலான்னா, நம்ம உழைப்பு எவ்வளவு பண்ணியோமோ அந்த உழைப்புக்கு உள்ள ஒரு சம்பளம் கிடைக்குமே தவிர, நம்ம இப்போ விவசாயத்தில் வந்து நாங்கள் வந்து 50,000 ரூபா செலவு பண்ணேன், ஒரு 1,00,000 ரூபா லாபம் கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. நம்ம எவ்வளோ உடல் உழைப்பு இருக்குதோ அதுக்கு தகுந்தவாறு உள்ள அந்த செலவு பண்ணக்கூடிய காசு கிடைக்கும், அவ்வளோதான். ஆனால் வாழை விவசாயத்தை நம்ம கம்பேர் பண்ணிய நேரம் நெல் விவசாயம் லாபம். ஏன்னா ஒரு ஏக்கரில் இப்போ வாழை பயிர் போட்டிருக்கோம், ஒரு காற்றடிச்சு அவ்வளோ வாழையும் ஒடிஞ்சு போச்சு அப்படின்னு நிறைய விவசாயிகள் வந்து நஷ்டத்தை இது பண்ணுவாங்க. எங்களுக்கு நெல் விவசாயம் அப்படி இல்லை. இப்போ நம்ம ஒரு ஏக்கரில் இது வயல் நட்டிருக்கோம், இவ்வளோ ரூபா நமக்கு இன்கம் வரும் அப்படின்னா அது கம்பல்சரி வரும்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் வந்து 35 வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ உங்கள் நிகழ்ச்சியை வந்து நிறைய மக்கள் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க, விவசாயிகள். இந்த விவசாயிகளுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மிஷின் நடவு நமக்கு லாபம். எல்லாருமே வந்து மிஷின், நம்ம திருந்திய நெல் சாகுபடியில் மிஷின் வச்சு நாற்று நடணும். நிறையா விவசாயிகள் என்ன பண்ணாங்கன்னா மிஷின் வச்சு நாற்று நடக்கூடிய நேரம் நாற்று நிறைய வச்சு நடியாங்க. பொதுவாக என்னென்னா நம்ம நாற்று நடக்கூடிய நேரம் ஒரு 5 to 7 நாற்று வரைக்கும் இருக்கலாம். சில ஆட்கள் நாற்று நடியது வந்து கிட்டத்தட்ட 20-25 நாற்று வரைக்கும் இருக்குது ஒரு மிஷினில். அதாவது நாற்று குறைச்சி வச்சு நம்ம வயல் நட்டால் நல்ல ஈல்டு கிடைக்கும். நம்ம நடக்கூடிய தாய் நெல்லில் வந்து கிட்டத்தட்ட நம்ம நீங்கள் நெல் பார்த்தேன்னா ஒரு 150 to 150 நெல் இருக்கும்.
ம்.
அந்த தாய் நெல்லில் இருந்து ரெண்டாவது வரக்கூடிய நாற்று வந்து 250 275 நெல் வரை இருக்கும்.
ம்.
அதனால நெல் எவ்வளவு குறைச்சி வச்சு நம்ம நாற்று நடியோமோ அந்த ஆட்களுக்கு நல்ல ஈல்டு கிடைக்கும். நம்ம வயல் நல்லா பார்க்க அழகாக இருக்கணும். அந்த மாதிரி நமக்கு இதில் ஊடு, அதாவது இதில் மிஸ்ஸிங் நிறைய வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும்னு பார்த்து நெல் நிறைய கூடுதல் வச்சு நாற்று நட்டால், ரெண்டாவது நம்ம பக்கா குடைக்கிட்ட பிள்ளை நெல்லுன்னு சொல்லுவோம், அந்த பிள்ளை நெல் வராமல் தடைபடுக்கு ரொம்ப வாய்ப்பு.
அப்படி வந்தாலும் தரமற்றதாக இருக்கும்.
ஆமாம், நீங்கள் வந்து ஒரு 5 to 7 நெல் நட்டால் ஆவரேஜாக 25 கதிர்கொலை வரைக்கும் வரும். அப்போ வந்து எந்த அளவுக்கு அந்த பிள்ளை நெல் நமக்கு கூடுதலாக முளைக்குதோ அப்போ தான் நமக்கு ஈல்டே தவிர, நிறைய நாற்றை வச்சு நட்டு நிறைய கதிர் வந்தால் அது எண்ணம் குறைவாட்டிருக்கு. நிறைய இப்போ ஒரு 25, குறைஞ்சபட்சம் ஒரு 20 நெல் வச்சு நாற்று நட்டால் அதில் வந்து வரக்கூடிய நெல்லை நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 125 நெல் அவ்வளோதான் இருக்கும். அதனால் நாற்று குறைச்சி வச்சு நல்லா நட்டு இது பண்ணால் நல்ல லாபம்தான்.
நாற்று குறைச்சி வைக்கும்போது உங்களுக்கு இடைவெளியும் அதிகமாக வரும். அதுக்கு வந்து தேவையான அந்த காற்றோட்டங்கள் இருக்கும்போது இன்னும் விரிஞ்சு வளர்றதுக்கும் அது வந்து வாய்ப்பாக இருக்கும்.
ஆமாம், காற்றோட்டம் இல்லாமல் நீங்கள் அந்த பொதி பருவத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய நாற்று வச்சு நட்ட வயல் நீங்கள் அதை கொஞ்சம் சைடு ஒதுக்கி பார்த்தா தெரியும். அடி சைடு அவ்வளோமே ஃபங்கஸ் பிடிச்சி தான் இருக்கும். மேலே வந்து கதிர் வலியும் பச்சை பச்சையேன்னு அப்படியே இருக்குமே தவிர அந்த காத்தோட்டம் இல்லாமல் அவ்வளவும் மோசமாக தான் இருக்கும். அப்புறம் வந்து நம்ம உடனே வயலை அறுவடை பண்ணாமல் இருந்தால் அந்த அடியில் உள்ள அது அவ்வளோவுமே ஃபங்கஸ் பிடிச்சி மோசம் ஆகி அவ்வளோவுமே கீழே படுத்துரும், அழுகல்.
அப்படியே அழுகல் வந்துடும்.
ஆமாம்.
நிறைய விஷயங்கள் நெல் சாகுபடி பற்றி எங்களுக்காக வேண்டி நிலையத்துக்கு வந்து சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி மேடம்.
இதுவரை நெல் சாகுபடி அனுபவங்கள் மண்டைக்காடு ஜெயக்குமார் அவர்கள் பங்கேற்ற நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் சஜ்லா ரமேஷ்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.